This video sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் நண்பரை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஜாதகருக்கும் அவருடன் நெருங்கி பழகும் நண்பர்கள் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் அவர்கள் ஜாதக பிரகாரம் எவ்வாறு அமைவார்கள் என்பதை காட்டும். நண்பர்கள் ஜாதகருக்கு உதவிகரமாக இருப்பார்களா என்பதை அவர்களுடைய ஜாதகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர் என்பவர் 11ஆம் வீடு. இந்த 11ஆம் வீடு ஜாதகத்தில் லாபஸ்தானத்தை, ஆசைகள், விருப்பங்களை குறிக்கும். எப்பொழுதுமே நாம் நண்பரிடத்தில் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு அனைத்து விஷயங்களும் பகிர்ந்து கொள்வோம். நண்பர் என்பவர் ஒருவருடன் சேர்ந்திருக்கிறார் என்றால் அவர்களுடைய குணாதிசயங்களை அவர்களுக்கு ஒத்து போகக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒருவர் தன் தாய் தந்தையரிடம் கூற முடியாத விஷயங்களையும் மனைவியிடத்தில் சொல்ல முடியாத விஷயங்களையும் ஜாதகர் நண்பரிடத்தில் பகிர்ந்து கொள்வார். ஜாதகருடைய பழக்க வழக்கங்கள் சிறு வயது முதல் நண்பருக்கு நன்கு தெரியும். ஒரு ஜாதகர் தந்தைக்கு பிள்ளையாகவும் தாய்க்கு பிள்ளையாகவும் மனைவிக்கு கணவனாகவும் எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வார். ஆனால் ஜாதகர் நண்பரிடத்தில் சகஜமாக நல்லது கெட்டது அனைத்தையும் பகிர்ந்து கொள்வார். இதனால்தான் நம் முன்னோர்கள் உயிர் காப்பான் தோழன் என்று கூறினார்கள். நண்பருடைய தீய பழக்கங்களாக இருந்தாலும் சரி, நல்ல பழக்கங்களாக இருந்தாலும் சரி, அதற்கு நண்பரால் உதவிகள் கிடைக்கும். ஆனால் தந்தையிடமோ தாயிடமோ மனைவியிடமோ தீய பழக்க வழக்கங்களுக்கு உதவிகள் கிடைக்காது.
நல்ல பழக்க வழக்கங்களுக்கு மட்டுமே தந்தை, தாய், மனைவி உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் ஜாதகர் தீய பழக்கங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அதை நண்பரிடத்தில் மட்டுமே பகிர்ந்து கொள்வார். நண்பரிடத்தில் மட்டுமே நல்ல பழக்க வழக்கங்களையும் தீய பழக்க வழக்கங்களையும் பகிர்ந்து கொள்வார். ஒருவர் காதலிக்கிறார் என்றால் தந்தையிடம் கூறமாட்டார், தாயிடம் கூறமாட்டார். ஆனால் தன் நண்பரிடத்தில் கூறுவார். இந்த நண்பர் அவருடைய காதலுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த காதல் என்பது தந்தை தாய்க்கு பிடிக்காத செயலாக இருந்தாலும் அது நண்பருக்கு பிடித்திருக்கும். அதனால் அந்த நண்பர் அந்த ஜாதகருக்கு உதவிகரமாக இருப்பார். ஆகவே உயிர் காப்பான் தோழன் என்று நம் முன்னோர்கள் சொல்வது ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் அபிலாசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் அனைத்துக்கும் தன்னுடன் உதவிகரமாக இருப்பவர் நண்பரே. ஒருவர் ஜாதகத்தில் நண்பரால் ஆதாயங்கள் எப்படி கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். ஒருவர் ஜாதகத்தில் லக்கணம் 1ஆம் வீடு 11ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் நண்பரை சார்ந்து இருப்பார். எப்பொழுதும் நண்பருடன் நெருக்கமாகவும் விருப்பமுடனும் பழகி அவரை சார்ந்தே செயல்படுவார். இந்த நண்பரால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டா அல்லது இந்த ஜாதகரால் நண்பருக்கு ஆதாயம் உண்டா என்பதை அவர்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு லக்கணத்திற்கு 11ஆம் வீடு நண்பர் அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த 11ஆம் வீடு 2ஆம் வீட்டுடன் தொடர்பு ஏற்பட்டிருந்தால் இந்த ஜாதகருக்கு நண்பரால் பணவரவுகள் உண்டு. இந்த நண்பரால் இவர்கள் குடும்பத்திற்கு ஆதாயங்கள் உண்டு என்பதை ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் 11ஆம் வீடு 2ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் அவர்களுக்கு நண்பரால் பண வரவுகளும் குடும்பத்திற்கு ஆதாயமும் கிடைக்கும். இந்த 11ஆம் வீடு ஒருவருடைய ஜாதகத்தில் 4ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த நண்பரால் இவருக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு உதவி செய்வார்கள்.
இந்த நண்பரால் இவருடைய கல்வி படிப்புகளுக்கு உதவி செய்வார்கள். இந்த நண்பர் இவர் செய்யும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இப்படி 11ஆம் வீடு நண்பர் 4ஆம் வீட்டுடன் ஒருவர் ஜாதகத்தில் தொடர்பு பெற்றிருந்தால் அவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள், நிலங்கள், கல்வி சார்ந்த செயலுக்கு நண்பரால் உதவிகள் கிடைக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் 11ஆம் வீடு நண்பர், இந்த 11ஆம் வீடு 6ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகருக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கு நண்பரால் உதவிகள் கிடைக்கும். இவருடைய வேலைகளுக்கு இந்த நண்பர் உதவிகரமாக இருப்பார். 11ஆம் வீடு தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் நண்பரால் ஜாதகருடைய தொழிலுக்கு வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் நண்பர் என்ற 11ஆம் வீடு 2ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் பண வரவும் குடும்பத்திற்கு ஆதாயத்தையும் காட்டும். 11ஆம் வீடு நண்பர் என்பவர் ஜாதகத்தில் 4ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகரால் கல்விக்கு உதவிகரமாக இருப்பார். இவருடைய தாயாருக்கு உதவிகரமாக இருப்பார். இவருடைய வீடு, வண்டி, வாகனங்கள், இடங்கள் வாங்குவதற்கு உதவிகரமாக இருப்பார். உற்பத்தி சார்ந்த பொருட்களை தயார் செய்வதற்கும் உற்பத்திக்கு இந்த நண்பர் உதவிகரமாக இருப்பார். அதே 11ஆம் வீடு ஒருவர் ஜாதகத்தில் 6ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். உணவு விடுதிகள், ஜவுளித்துறைகள் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார். சட்டத்துறையில் இருப்பவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார். இந்த 11ஆம் வீடு ஒருவர் ஜாதகத்தில் 10ஆம் வீட்டுடன் தொடர்பு பெற்றிருந்தால் ஜாதகரின் தொழில் வளர்ச்சிக்கு மிக்க பக்கபலமாக இருப்பார். இப்படி நண்பரால் ஆதாயம் பெறும் ஜாதகர்களுடைய அமைப்பில் 11ஆம் வீடு 2, 4, 6, 10 தொடர்பு பெற்றிருந்தால் இந்த ஜாதகர் நண்பரால் ஆதாயங்களை அடைவார். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜோதிட தகவல்கள் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.